வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மார்கழி மாதம் தொடங்கிருச்சு. இந்த மார்கழி மாதம் முழுவதும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அப்படின்னா ஐஸ்வர்யம் பெருகுங்க. அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். ஐஸ்வர்யங்கள் அப்படின்றது மகாலட்சுமி கடாட்சம், கூடவே பணமும் தங்கமும் அதிகரிக்க சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரம் இருக்குங்க. அந்த மந்திரத்தையும் நீங்க இந்த மார்கழி மாதத்துல சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல பணமும் நகையும் போதும் போதும் அப்படின்ற அளவிற்கு சேர்ந்து கொண்டே இருக்குங்க. போதும் போதும் அப்படின்னு நம்ம பணமும் நகையையும் சேர்ந்தது அப்படின்னா சொல்லவே மாட்டோம். அப்படிப்பட்ட அந்த பணமும் நகையும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் என்ன அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். மாதங்கள்லயே சிறப்பு பெற்ற மாதமாக திகழக்கூடியது அப்படின்னா மார்கழி மாதம் தாங்க. தெய்வங்களோட வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவும் இந்த மாதம் திகழுது. அப்படிப்பட்ட இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு நம்ம மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெற்று நமக்கு ஐஸ்வர்யமும் 16 வகை செல்வங்களும் பெருகுவதற்கு தினம் தினம் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தையை பத்தி தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வீட்டு வாசல்ல கோலமிட்டு தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு அவர்கள் ஆன்மீக ரீதியாக பல காரணங்கள் சொன்னாலும் அறிவியல் ரீதியாகவும் மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுவது அப்படின்றது நம்மளோட உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதம் நமக்கு மேலும் சிறப்பு மிகுந்த ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய மாதமாக திகழ்வதற்கு சொல்ல வேண்டிய சொற்கள் என்ன அப்படின்னா, நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் நேர்மறை ஆற்றலும் இருக்கு, எதிர்மறை ஆற்றலும் இருக்கு. நேர்மறையாக நம்ம பேசும்பொழுது நம்மளுக்கு நேர்மறையான காரியங்கள் நடக்கும் அப்படின்னும், எதிர்மறையாக பேசினோம் அப்படின்னா நமக்கு எதிர்மறையான காரியங்கள் நடைபெறும் அப்படின்னும் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மை சுற்றி தேவதைகள் உலா வருவாங்க அப்படின்னும், அந்த தேவதைகள் நமக்கு சதாப்து என்று கூறும் பொழுது நம்ம எந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ உபயோகித்துட்டு இருக்கோமோ அது நமக்கு அப்படியே நடந்துடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல எண்ணங்களை வைத்து நல்லதை பேசுபவர்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில மார்கழி மாதத்துல தினமும் காலையில இரவு படுக்க செல்வதற்கு முன்பு ஒரு சில வார்த்தைகளை நம்ம கூறும் பொழுது அந்த வார்த்தைகளின் பலனாக நமக்கு ஐஸ்வர்யம் பெருகுங்க. அதே மாதிரி நம்ம தூங்கி எழுந்திருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி எழுந்திருக்கும் பொழுது காலையிலையும் நான் சொல்லக்கூடிய இந்த சில வார்த்தைகளை சொன்னீங்க அப்படின்னா ஐஸ்வர்யம் பெருகும். இதற்கு நமக்கு காலையில எழுந்த உடனே குளிக்க வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாதுங்க. பல் துலக்கிய பிறகு ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து இந்த வார்த்தையை நம்ம உச்சரிச்சோம் அப்படின்னாலே போதுங்க. அதே மாதிரி இரவு படுக்க செல்வதற்கு முன்பும் ஒரு டம்ளர் தண்ணியை வைத்து நம்ம ஒரு சில வார்த்தைகளை உச்சரித்தாலே போதும். அதுக்கப்புறம் அந்த தண்ணீர் நம்ம கையில வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணீரை நம்ம அந்த வார்த்தையை உச்சரித்த பிறகு குடிச்சிடணுங்க. அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம காலையில எழுந்த உடனே கூற வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். தனம் அகம் பிரப்யாமி, தனம் அகம் பிரப்யாமி, தனம் அகம் பிரப்யாமி. இதை ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணீரை குடிச்சிடணும். இப்ப நம்ம காலையில எழுந்த உடனே சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் பார்த்தோம் இல்லையா, அந்த மந்திரத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் ஈர்க்கிறேன் அப்படின்றது தாங்க இதுக்கு அர்த்தம். இப்ப இரவு நீங்க தூங்க செல்வதற்கு முன்பாக சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஆண்டாளின் அன்பு என்னை சூழ்ந்து என் செல்வத்தையும் ஆசீர்வாதங்களையும் தினமும் பெருக்குகிறது. ஆண்டாளின் அன்பு என்னை சூழ்ந்து என் செல்வத்தையும் ஆசீர்வாதங்களையும் தினமும் பெருக்குகிறது அப்படின்ற வார்த்தைய முழு மனதோட மார்கழி மாதம் தினமும் காலையிலையும் இரவுலையும் இந்த மந்திரத்தை தாங்க நீங்க இரவு தூங்க செல்வதற்கு முன்பு ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க அந்த தண்ணீரை குடிச்சிடணும். முழு மனதோட இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத, அதாவது தண்ணீரை வைத்து ஐஸ்வர்யங்களை பெருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதற்கடுத்து பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, நகையும் பணமும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை பத்தி பார்க்க போறோங்க. ரொம்ப எளிமையான மந்திரம் தான். அந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நம்ம ஒவ்வொருவருக்கும் பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு தான் ஆசைப்படுறோம். அப்படி சம்பாதித்த பணம் நம்மளிடமே நிலையா இருக்கணும் அப்படின்ற எண்ணமும் நமக்கு வரும். அதனாலதான் பணத்தை வைத்து சொத்து வாங்குவது போன்ற பல வழிகள்ல முதலீடு செய்து அந்த பணத்தை பத்திரமாக வச்சிருக்கோம். அப்படி பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்வதற்கு உதவக்கூடிய மற்றொரு பொருள் அப்படின்னா அது தங்கம் தாங்க. யார் ஒருவரோட வீட்டுல பணமும் தங்கமும் எந்தவித குறையும் இல்லாம இருக்குதோ அவர்கள் வாழ்க்கை சொர்க்கத்திற்கு சமமாகவே கருதப்படுதுங்க. இந்த பணத்தையும் தங்கத்தையும் அதிக அளவுல சேர்ப்பதற்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கும் மார்கழி மாதத்துல எந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய சிறந்த மாதமாக திகழ்வது அப்படின்னா இந்த மார்கழி மாதம். அது மட்டும் இல்லாம இந்த மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல திருப்பாவையும் திருவெண்பாவையும் பெருமாள் மற்றும் சிவபெருமானுக்குரிய பாடல்களையும் பாடி வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு நல்ல பலனை பெற்று தருங்க.
நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு இது உதவக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகையில பணமும் தங்கமும் நம்மளிடம் அதிகம் சேர்வதற்கு சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். அந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரம் கூறும் பொழுது நம்மளுடைய கையில ஒரு பொருள் வச்சிருக்கணும். அந்த பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல சமையலறையில இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி இருக்கும் இல்லையா, அந்த அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய சோம்பு. இந்த சோம்பை கையில வைத்து கொண்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லணும். சோம்பை வாங்கி பொடி பண்ணி ஒரு டப்பால போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. காலையில எழுந்த உடனே முகத்தை கழுவி விட்டு நிலைவாசலை திறப்போம் இல்லையா, அப்படி திறக்கும் பொழுது உங்க கையில, அதாவது மோதிர விரல்ல கொஞ்சம் போல ஒரு கிண்ணத்துல கொட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க கையில மோதிர விரலும் கட்டை விரலும் சேர்த்து வைத்த மாதிரி ஒரு சிட்டிக்கை அளவு சோம்பு தூளை எடுத்துக்கோங்க. நிலைவாசல்ல நின்று கொண்டு என்னுடைய வீட்டிற்கு அஷ்ட லக்ஷ்மிகளும் எழுந்தருள வேண்டும் அப்படின்னும் அனைத்து செல்வங்களும் தந்தருள வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டு மேல இந்த இரண்டு விரலை பயன்படுத்தி அந்த சோம்பு தூளை அந்த நோட்டு மேல வச்சும் நீங்க ஊதி விடலாங்க. இது இன்னுமே நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. இப்படி வேண்டுனதுக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்லலாங்க. குறைந்தபட்சம் 3 முறையாவது சொல்லணும். இந்த மாதிரி 3 முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சோம்பு தூளை வீட்டு வாசல்ல ஊதி விடணுங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டு சோம்பு தூளை ஊதி விட்டோம் அப்படின்னா அஷ்டலக்ஷ்மிகளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுங்க. அதனால நம்மளுக்கு பணமும் தங்கமும் நகையும் அதிக அளவுல சேர ஆரம்பிக்கும். அந்த மந்திரம் என்ன அப்படின்றத நான் இப்ப சொல்றேங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் ஓகே தான். அது என்ன மந்திரம் அப்படின்னா ரொம்ப சிறிய மந்திரம் தாங்க. ஓம் ஸ்வர்ணவர்ணாய நமக, ஓம் ஸ்வர்ணவர்ணாய நமக, ஸ்வர்ணவர்ணாய நமக அப்படின்ற மந்திரத்தை யார் ஒருவர் மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல கூறி வராங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில பணமும் தங்கமும் அதிக அளவுல சேர ஆரம்பிக்குங்க. மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் வாழ்வாங்க. இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை நான் சொல்லியிருந்த அந்த பொருளை ஊதி விட்டு, அந்த தூளை ஊதி விட்டு சொல்லும் பொழுது உங்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் இந்த மார்கழி மாதம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க, அதாவது முதல் பரிகாரமா இரண்டாவது பரிகாரமா எந்த பரிகாரம் செய்றீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.